Welcome to Information Tamil. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Diploma online exam October ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மதிப்பெண் வந்து எப்படி வழங்க போகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் நம்ம சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சஜஷன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேர்வு வந்து ஐம்பது மதிப்பெண் தான் நடந்தது. ஸோ இது அரியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி கேல்குலேஷன் பண்ண போகிறாங்க, ரெகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி கேல்குலேஷன் பண்ண போகிறாங்க அப்படின்றது இப்போ நம்ம வீடியோவில் சொல்கிறோம் பாருங்கள். இப்போது ஜே ஸ்கீம், அதுக்கு முன்னாடி இருக்க ஸ்கீம் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் மார்க்கே கிடையாது, எக்ஸ்டர்னல் மார்க் தான். ஸோ அவங்க நூறு மார்க்குக்கு எக்ஸ்டர்னல் மார்க்கே கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ ஐம்பது மார்க் நடக்குது அப்படின்னும் போது ஐம்பது இன்ட்டு ரெண்டு நூறு மார்க் வந்து அவங்களுக்கு எக்ஸ்டர்னல் மார்க் அப்படியே போட்டுருவாங்க. கேஎல்எம் இந்த ஸ்கீமில் படித்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் மார்க் வந்து இருபத்தஞ்சு, எக்ஸ்டர்னல் மார்க் எழுபத்தஞ்சு இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி மார்க் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, நீங்கள் எதனா அந்த ஐம்பது மதிப்பெண்ணை எழுபத்தைந்தாக கன்வெர்ட் பண்ணிங்கன்னா மீதி இருக்க பழைய இன்டர்னல் மார்க் இருபத்தஞ்சோட சேர்த்து உங்களுக்கு நூறு மதிப்பெண்ணுக்கு மதிப்பெண் வழங்கப்படும். டிப்ளமோ எக்ஸாமுக்கான வேல்யூவேஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதற்கான பேஜ் டெம்ப்ளேட் எப்படி இருக்குது அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக அதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்கலைன்னா அந்த வீடியோவை பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். இப்போ ரெகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எப்படி வந்து மார்க் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு இன்டர்னல் மார்க்கு எக்ஸ்டர்னல் மார்க் அப்படின்னு தான் உங்களுக்கு மார்க் ஷீட்டில் பிரிண்ட் ஆகி வரும். ஸோ அப்படின்னும் போது நீங்கள் எழுதின அந்த ஐம்பது மார்க்கை எழுபத்தைந்து மார்க்காக கன்வெர்ட் பண்ணிவிட்டு மீதி இருக்க இருபத்தஞ்சு மார்க்கை சிஏடி ஒன் சிஏடி டூ இந்த தேர்வு மூலியமாகவும், நீங்கள் டிப்ளமோ ஆன்லைன் கிளாஸ் நடந்த அட்னஸ் இது மூணுத்தையும் வச்சு உங்களுக்கு இன்டர்னல் மார்க் வந்து இருபத்தஞ்சு மார்க் கொடுத்து மீதி இருக்க இந்த ஐம்பது மதிப்பெண் எதுனா அதை எழுபத்தஞ்சாக கன்வெர்ட் பண்ணிங்கன்னா, ஸோ இது ஒரு எழுபத்தஞ்சு, அது ஒரு இருபத்தஞ்சு, ஸோ நூறு மதிப்பெண் உங்களுக்கு வந்துடும். ஸோ கிளியராக புரியுதான்னு பாருங்கள். நீங்கள் எதனா ஐம்பது மார்க்கை வந்து எழுபத்தஞ்சாக கன்வெர்ட் பண்ண போகிறாங்க. இன்டர்னல் மார்க்குக்கு வந்து C A T one C A T two plus உங்களோட ஆன்லைன் அட்னஸ், ஸோ இதை வச்சு உங்களுக்கு நூறு மார்க்கு கொடுக்க போகிறாங்க. இது வாய்ப்பு ஒன்று. வாய்ப்பு ரெண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எழுதின தேர்வான ஐம்பது மதிப்பெண்ணை அப்படியே மல்டிப்ளிகேஷன் பண்ணி நூறாக மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதற்கான வாய்ப்பு வந்து குறைவாக தான் இருக்குது. ஏன்னா மார்க் ஷீட்டில் வந்து இன்டர்னல் மார்க் எக்ஸ்டர்னல் மார்க் வந்து பிரிண்ட் ஆகி வரணும். ஸோ இப்படி தான் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதில் எம் ஸ்கீமில் அரியர் இருக்க ஸ்டூடெண்ட்டு இருக்கீங்க, ரெகுலர் ஸ்டூடெண்ட்டு இருப்பீங்க. ஸோ இதனால் வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதல்ல நான் சொன்னது தான் இருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
தேர்வு முடிவுகள் வந்து எப்போ வெளிவரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளே இதற்கான தேர்வு முடிவுகள் வந்து வெளிவந்துடும். ஸோ இது போன்ற டிப்ளமோ சம்மந்தமான அனைத்து அப்டேட்டுகளையுமே நம்ம சேனலில் வந்து நம்ம உடனுக்குடன் கொடுத்துட்டே வருவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை பெற நம்ம சேனலோட website, Telegram, Facebook நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதற்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். நன்றி.